திருச்சிற்றம்பலம். சிவலிங்கத்துக்கு பின்னால் பாருங்க, விநாயகப் பெருமான் பிரம்மதேவனின் இரண்டு மகள்களாகிய சித்தி புத்தி தேவியோடு அருள்பாலிப்பதாக ஓவியம் வரையப்பட்டிருக்கு. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலில் சிவலிங்கத்துக்கு பின்னால் எண்ணற்ற ஓவியங்கள், பார்வதி பரமேஸ்வரனுடைய ஓவியம், முருகப்பெருமான் வள்ளி தேவியோட காட்சி கொடுப்பதாக ஓவியம் வரையப்பட்டிருக்கும். பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஈரேழு பதினாலு லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவர்க்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்ட விரலில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களை எரித்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர், தீயனும் வெய்யர் புனலிலும் தண்ணியர், சேயினும் நல்லர் தாயினும் நல்லர். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய ஓவியம் வரையப்பட்டிருக்கு. பார்வதி பரமேஸ்வரனாக முருகப்பெருமான் வள்ளி தேவியனோட காட்சியளிப்பதாக ஓவியம் வரையப்பட்டிருக்கு. தெய்வானை பார்த்தீங்கன்னா தேவேந்திரனின் செல்ல மகள் வள்ளி தேவி வேடுவ குலத்தில் ஒரு வேடவ தலைவனுக்கு மகளாக வளர்க்கப்பட்டு முருகப்பெருமானால காதலித்து திருமணம் முடிக்கப்பட்டவர். திருச்சிற்றம்பலம்.